இயேசுவை உங்களுக்கு கண்களுக்கு முன்பாய் கொண்டு வந்து அவர் பலிபீடத்திலே நமக்காக 2000 வருடங்களுக்கு முன்பு நமக்காக அவர் சிலுவையிலே பலியானதை நினைத்து இருதயத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவரே சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரி அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தே. கல்வாரி அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தே.
நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. ஹல்லேலூயா. அந்த பாடலாம் நம்ம பாடணும். நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. பலிபீடம் என்ற ஒரு காரியத்தை நாம் நாளில் தியானிக்க போகிறோம். We have an altar அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை போடப்படுது. We have an altar. எபிரேயர் 13:10. நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. வாசித்த அந்த வேத பகுதி எழுதினவர் யாருன்னு கேட்கும்போது என்ன பதில்? தெரியாதா? தெரியாது. அப்படியா? அம்மா சொல்றாங்க, பால் சொல்றாங்க, தீபன் சொல்ற தெரியாதுன்றாரு. இந்த வேத பகுதி வாசிக்கும் போது மிகவும் ஆழமா எழுதப்பட்ட ஒரு வேத பகுதி, மிகவும் ஆழமா எழுதப்பட்ட. படிக்கும் போது எத்தனை பேர் புரியுது, நீ புரியுதுன்னு சொல்லுவீங்க. ஆனா வந்து மிகவும் ஆழமா எழுதப்பட்ட ஒரு பகுதி தான் அந்த எபிரேய பகுதி. இது யார் எழுதினார் என்று பார்க்கும்போது உண்மையிலே வந்து அவர் சொன்னது கரெக்ட், ஒரு விதத்துல கரெக்ட், தீபன் சொன்னது கரெக்ட், யாருன்னே தெரியல. ஆனா எழுதுற நடைய பார்க்கும்போது அம்மா சொல்றது கரெக்ட், பவுல் அப்போஸ்தலன் எழுதுற போல தெரியுது. சரி, பவுல் அப்போஸ்தலன் எழுதினார் எனக்கா எதுக்கு இந்த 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 எபிரேயருக்கு நிருபத்தை எழுதணும், எதற்காக எழுதணும்? நீ பாத்தீங்களா வந்து நிறைய இந்த பழைய ஏற்பாட்டை வந்து கோட் பண்ணி கோட் பண்ணி எழுதிருப்பார். காரணம் என்ன? மத்த பகுதியில பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து பழைய ஏற்பாட்டை பத்தி சொல்லப்பட்டிருக்காது. அந்த 13 எபிசோட் பார்க்கும்போது, நிருபங்களை பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து பவுல் பழைய ஏற்பாடு கோட் பண்ணிருக்காரு எலிஜா. ஆனா இதுல பார்க்கும்போது இந்த 13 அதிகாரங்களை பார்க்கும்போது, 13 எபிஸ்டல், 13 கடிதங்கள், 13 நிருபங்களை பார்க்கும்போது அதுல சொல்லியிருக்காரு. ஆனா இந்த 13 அதிகாரங்களில எபிரேயர் புத்தகத்துல 13 அதிகாரம் பார்க்கும்போது நிறைய காரியங்கள் பழைய ஏற்பாட்டு காரியங்களை வந்து அழுத்தி வச்சிருப்பார். அப்படி அழுத்தி படிக்க சொல்ல நம்மளுக்கு வந்து என்னடா இது என்னவோ பழைய ஏற்பாட்டை படிக்கிற மாதிரியே இருக்குது, அப்படிதான் இருக்கும் அது. ஏன் காரணம் என்ன? எதற்காக பவுல் அப்படி எழுத வேண்டும்? அந்நாட்டுல வந்து யூதருக்கு ஆக்சுவலா வந்து பவுல் எழுதுற ஒரு நிருபமாய் காணப்படுது. யூதருக்கு எழுதுற நிருபம். ஏன்னா அவங்களுக்கு தான் பழைய ஏற்பாடு தெரியும் இல்லையா? நமக்கு ஒண்ணும் தெரியாது இல்லையா? நமக்கு இயேசு தெரியும், அவ்வளவுதான். அவங்களுக்கு என்ன தெரியும்? பழைய ஏற்பாடு தண்ணி மாதிரி தெரியும். தண்ணி குடிச்ச பாடு அவங்களுக்கு பழைய ஏற்பாடு. அப்ப யூதர்களுக்கு எழுதப்பட்டதான் இந்த நிருபம். எது? இந்த எபிரேய நிருபம். அதாவது யூத மார்க்கத்திலிருந்து பிரிந்து இயேசுவை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவில் நிலைத்திருப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு நிருபம் தான் அந்த எபிரேய நிருபம். நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? யூத மார்க்கத்திலிருந்து விலகி அல்லது பிரிந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவ மார்க்கத்திலே இருக்கணும் என்பதற்காக எழுதப்பட்ட ஒரு பகுதி எது? எபிரேய பகுதி, யூதருக்கு எழுதப்பட்டது. அது மாத்திரம் இல்ல பாருங்க, புதிய மார்க்கம் பழைய மார்க்கத்தை காட்டிலும் சிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை கூட அங்க அவர் வச்சிருக்காரு. எப்படின்னாக்கா, பழைய ஏற்பாட்டு ஒவ்வொரு காரியத்தையும் என்ன பண்றாரு, அவரு கிறிஸ்துவோடு கூட ஒப்பிடுறார். பழைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியமும் கிறிஸ்துவோடு கூட ஒப்பிட்டு சொல்லப்பட்டுக்குதாங்க. சொல்லப்பட்டு கிறிஸ்து இது எல்லாவற்றுக்கும் மேலானவர். ஹல்லேலூயா. பாருங்க, அதுதான் பிதா விரும்புறார். தேவன் எதை விரும்புகிறார்? கிறிஸ்துவை தான் விரும்புகிறார். மேரி அல்ல, மேரி மாதாவை அல்ல, செயின்ட்ஸ் அல்ல, பரிசுத்தவான்கள் அல்ல, கிறிஸ்து மேலானவர். அவர்தான் நமக்காய் பலியிடப்பட்டார். ஹல்லேலூயா. அவர்தான் நமக்காய் பலியிடப்பட்டார். ஒரு பரிசுத்தவானோ அல்லது சீஷர்களோ அல்லது யூத மார்க்கத்தை வந்தவர்களோ அல்லது வந்து இன்னும் நம்ம செயின்ட்ஸ் சொல்றோமே அப்படிப்பட்ட நமக்காய் பலியிடப்படவில்லை. கிறிஸ்து நமக்காய் பலியிடப்பட்டார். ஹல்லேலூயா. மறந்து போகாதீங்க. எது செய்தாலும் கிறிஸ்து மகிமைப்படும்படிக்காக நாம் செய்யணும். ஹல்லேலூயா. எல்லா நிலைகளிலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா காரியத்திலும் நம்முடைய எல்லா வாழ்க்கையின் நிலையிலும் கிறிஸ்து மகிமைப்படும்படிக்காய் நாம் செய்யணும். காரணம் என்ன? அவர் எனக்காய் நமக்காய் பலியிடப்பட்டார். ஹல்லேலூயா. அதுதான் தேவன் விரும்புகிறார். கிறிஸ்து எல்லா நிலை உயர்த்தப்பட வேண்டும் என்றுதான் பிதாவுடைய நோக்கமாய் காணப்படுது. அப்போ நீங்க நல்ல முழுமையா இந்த எபிரேயர் பகுதி வாசிக்கும் போது இந்த காரியங்களா நீங்க அறிஞ்சிக்கலாம். நல்லா டீப்பா படிக்கணும். அதை உட்காந்து ஒண்ணுன்னா ஒண்ணா இப்ப சொல்லி கொடுத்த நீ உட்காந்து போய் படிச்சு பாருங்க, நிச்சயமா இது புரியும். எழுதப்பட்ட நிருபம் எனக்கு, நான் உங்களுக்கு எப்படி தெரியல, எழுதப்பட்ட இந்த நிருபங்களிலே இந்த 13 எழுதியிருக்காரு பவுல், பிளஸ் இது இந்த எழுதப்பட்ட நிருபங்களில எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நிருபம் இந்த எபிரேய நிருபம். ஏன்னா நான் எப்போ ஆண்டவர்கிட்ட கேக்குது வந்து நான் ரெண்டுத்தையும் கத்துக்கணும். இது பழைய ஏற்பாட்டின் அந்த அது நிழல், அந்த நிழலையும் நான் கத்துக்கணும், நிஜத்தையும் கத்துக்கணும், மறைக்கப்பட்ட கிறிஸ்துவையும் கத்துக்கணும், எதிரில் இருக்க கிறிஸ்துவை நான் பார்க்கணும். ரெண்டு எனக்கு தெரியும். என் ஆழத்துக்கு கொண்டு போங்க. நான் கிறிஸ்துவ இன்னும் அறிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன். பழைய ஏற்பாடு சொல்லப்பட்ட கிறிஸ்துவ என்ன பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் அதிகமாய் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் ஆழத்துக்கு போய் இன்னும் அதிகமாய் அவரை தேடணும்னு ஆசைப்படுறேன். அதே புதிய ஏற்பாடு சொல்லப்பட்ட நமக்கு ரொம்ப தெளிவா புரியும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கணும். மறைத்து வைக்கப்பட்ட கிறிஸ்துவை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நமக்கு சொல்லப்பட்ட நம் கண்ணெதிரே இருக்கிற அந்த கிறிஸ்துவை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்பதான் முழு பைபிளை பத்தி நமக்கு தெரியும். எதுக்கு எழுதப்படுது பைபிள் எல்லாம். இந்த பைபிள் ஆதியாகமம் முதல் வெளிப்பது எழுதப்பட்ட நோக்கம் என்ன? கிறிஸ்துவை உயர்த்துவது, அவ்வளவுதான். கிறிஸ்து உயர்த்துவது, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. There is nothing to say about Bible than Christ. கிறிஸ்து இயேசுவை தான் நம்ம உயர்த்தணும். வேற யார் நம்ம வாழ்க்கையில மனைவியோ கணவனோ பெற்றோரோ பிள்ளைகளோ உற்றாரோ உறவினோ கூட ஒருவர் உயர்த்தப்படக்கூடாது உன் வாழ்க்கையில. ஒரு முறை நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில கிறிஸ்து தான் எல்லாம். ஹல்லேலூயா. எப்படி கிறிஸ்து சபைக்கு தலையாய் காணப்படுகிறோ அப்படி உன் வாழ்க்கைக்கு அவர் சகலவுமாய் காணப்படணும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அதை நம்ம உணரணும். இல்ல இல்ல என் ஒய்ஃப் தான் அதுக்கெல்லாம் காரணம், அவர் தான் பயங்கரமா ஜெபம் பண்ணா. இல்ல இல்ல எங்க ஹஸ்பண்ட் தான், அவர் தான் உபவாசம் ஜெபம் பண்ணாரு. அதெல்லாம் ரைட்டு. அதுக்கு காரண கர்த்தா யாரு? அவர் தான். ஒரு நோக்கத்தோடு தான் இந்த தேசம் உன்னை அழைத்து வந்தார். இல்ல நான் ஏஜென்ட் கொடுத்துரு, அதனால தான் இங்க கஷ்டப்பட்டுக்கிறேன்.
உன்னை கிறிஸ்து அழைத்து வந்ததால் நிச்சயமாய் உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஏஜென்ட் அழைத்து வந்தால் நீ கஷ்டம், நிச்சயமா கஷ்டப்படுவ. அவருடைய கைவிட மாட்டார். பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள், ஆனா நிச்சயமா உனக்கு ஒரு வேலையை கண்டிப்பா ஆண்டவர் தருவார். நான் இத்தனை தடவை ஜெரிஷை பத்தி சொல்லியிருக்கேன். நான் எப்படிப்பட்ட சூழ்நிலை ஜெரிஷ் இந்த தேசத்துக்கு வந்தாப்புல, இப்படி எல்லாம் ஆண்டவர் இப்படி போய் இந்த வே வரும் இல்லையா, எப்படிதான் அவருடைய வாழ்க்கை. இப்ப எப்படி இருக்கிறாரு, இப்போ அடுத்து எப்படி போவாரு. என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். இங்க இருக்க அமர்ந்து ஒவ்வொரு விசுவாச வாழ்க்கையும் அவ்வளவுதான், ஒவ்வொரு ஆண்டோட பிள்ளையோட வாழ்க்கையும் அவ்வளவுதான். நீ நினைக்கிற மாதிரி எப்பவுமே நான் அப்படியே உயர்ந்தே போயிருப்பேன், பட் கீழே வந்து கடவுளே இல்லை. அதான் ஆண்டவர் உன்னை கீழே தள்ளி பார்ப்பார். ஆண்டவர் நீ என்ன பேசுறன்னு சொல்லி கீழே வந்த உடனே ச்சே, இந்த மார்க்கத்துல வேற எங்கன்னா இருந்தா நல்லா இருந்துக்கும், இந்துவாவே இருந்துக்கலாம், கேத்தலிக்காவே இருந்துக்கலாம், அப்படிலாம் பேசக்கூடாது. நமக்கு கஷ்டங்கள் வரும், பாடுகள் வரும், துக்கங்கள் எல்லாம் வரும். வனாந்தரம் நடக்கின்ற சூழ்நிலை வரும், யோர்தானை கடக்கின்ற சூழ்நிலை வரும், புரண்டு போவோம் யோர்தான், செங்கடல் வரும், எரிகோ முன்னால் நிற்கும், அப்படியே போக முடியாது. எதுக்கு நம்ம அஞ்சக்கூடாது. முட்டி போட்டு ஜெபம் பண்ணணும், அவ்வளவுதான். மீதி அவர் பார்த்துக்குவார். யாராவது பண்ணா அது பாட்டு எல்லாம் தப்பு புத்து புத்துன்னு விழும். இயேசு காலை வச்சாக்கா யோர்தான் பின்னாடி ஆதாம் வரலாம் போயிடும் இல்லையா? ஹல்லேலூயானாக்கா செங்கல்ல பிரிஞ்சிடும். என்ன பாஸ்டர் சொல்றீங்க, இதெல்லாம் நடக்குமா? நிச்சயம் நடக்கும். ஒரு ஆரோக்கிய அம்மாவுக்கு நடக்காது, ஆரோக்கியமா தானே மரியா அம்மாவுக்கு நடக்குது, உங்களுக்கு நடக்காம போயிடுமா? இந்த வாசல்ல வெளியே போனாங்க, அந்த வாசல்ல போனோன்னா ஆண்டவர் வேலை கொடுக்குன்னு சொல்லிட்டாரு, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண மாட்டேன். ஏன் நடக்காது? நிச்சயமா நடக்கும். நீங்க இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது ஜஸ்ட் ஒரு சில காரியங்களை வந்து ஏன் இது வந்து ரொம்ப மிக சிறப்பான ஒரு வேத பகுதி, அது வேத நிருபம் சொல்லி சொல்ற அப்படின்னாக்கா வாசிங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் வாசிங்க, 1-3 வாசிங்க. பாருங்க, இது இவ்வளவு அழகா எழுது. உண்மையிலே இது முழு பைபிள அப்படியே ரெண்டு வார்த்தையில சொல்லிட்டு முடிச்சிட்டாரு அவர். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்க தரிசிகள் மூலமாயும் பிதாக்கள் மூலமும் முடிஞ்சிச்சு. பழைய ஏற்பாடு முடிஞ்சிச்சு. முடிச்சிட்டார் பழைய ஏற்பாடு. என்ன அழகா ஞானத்தை ஆண்டவர் கொடுத்து பாருங்க. இந்த கடைசி நான் வாழ்க இந்த கடைசி நாட்களில் குமார் எல்லாம் முடிஞ்சிச்சா? அப்போ பழைய ஏற்பாடு முடிஞ்சிச்சு, பழைய ஏற்பாடு முடிஞ்சாச்சு. புதிய ஏற்பாடுல யார் மூலமா? குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார்.
இவரை சர்வத்துக்கும் சொந்தவாளியாக நியமித்த. யார் நியமித்தது? பிதாவான நியமித்தார். அடுத்தது எவரை கொண்டு? இயேசுவை கொண்டு, அந்த வார்த்தையை கொண்டு உலகங்கள், உலகம் இல்ல, சர்வ லோகத்தையும், அப்போ உலகங்களையும் உண்டாக்கினார். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எப்படி இந்த பழைய ஏற்பாடு குறித்து சொல்லிட்டாரோ, ரெண்டாவது வந்து இப்ப யார் மூலமா அந்த காரியம் செஞ்சேன்னு சொல்லி பிதாவான் சொல்றாரு. அடுத்தது பாருங்க, அந்த குமார் யாரு அப்படின்னு சொல்றாரு. பாரு வாசிங்க.
இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும்,
இவர் அவருடைய, எவருடைய? பிதாவாகிய தேவனுடைய மகிமையின் பிரகாசம். பாருங்க, இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும், ரெண்டு, அவருடைய தன்மை சொரூபமாய் இருந்து சர்வ, பாருங்க, அவன் சொல்லிட்டாரு.
அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும்
அவர் யார் அப்படின்னாக்கா அவருடைய மகிமை, அவருடைய மகிமை பிதா ஒரே பேருடைய மகிமை, அவருடைய தன்மை, அவருடைய தன்மை என்ன, என்னுடைய தன்மை என்ன, அதான் என் பிள்ளையுடைய தன்மை.
சர்வத்தையும் சொரூபமாயிருந்து
அவங்க அப்பாவுக்கு வந்து நான்வெஜ் பிடிக்காது, அதனால தான் அவனும் சாப்பிடுறது இல்லை. அவங்க அப்பா வந்து சுகர் சாப்பிடல, அவனும் சாப்பிடுறது இல்லை. அவங்க அப்பாவுக்கு டீ பிடிக்காது, அவனுக்கு பிடிக்குது இல்லை. இது யாருடைய தன்மை? பிதாவுடைய தன்மை. பிதாவுடைய தன்மை.
சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய்,
சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறாய், தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி
தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய
உன்னதத்துல மகத்துவமானுடைய
வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார்.
முடிஞ்சிச்சு பைபிள். வெளிப்படுத்தும் விசேஷம். நான் கடைசி ஒரு புக்கை சொல்லிட்டேன் நான், வெளிப்படுத்தும் விசேஷம். சோ வெளிப்படுத்தும் விசேஷம் எங்கிருந்து பேசுறாரு இயேசு? மத்தியில யோவானோட பேச இல்ல, அந்த வெளிப்படுத்தும் விசேஷம் எங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுறாரு? பரலோகத்துல பேசுறாரு இல்லையா? அப்ப எங்க உட்கார்ந்துக்கிறாரு? பிதாவுடைய வலது பாசல. அப்ப இப்போ முழு பைபிள் வந்துருச்சு, முடிஞ்சிச்சு. யாருக்கு இந்த ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தப்ப? நமக்கு இருக்குதா? பைபிள் படிக்கிறதே பெரிய விஷயம் நம்மளுது. அடுத்தது 2:14 வாசிங்க. 2:14 சீக்கிரம் சீக்கிரம் வாசி, வேகமா வாசிக்கணும். 2:14. பாருங்க பாருங்க பாருங்க, ஆண்டு எவ்வளவு அழகா எழுத, பிள்ளைகள் மாமிசத்தையும் ரத்தத்தை உடையவராய் இருக்க எஸ், அவரும் அவர்களைப் போல மாமிசத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார்.
இல்ல 14 போடுங்க பாருங்க. மூணு காரியம் சொல்லப்படும். ஒண்ணு வந்து பிள்ளைகள், நாம் ஏஞ்சல்ஸ் இல்ல, ஏஞ்சல்ஸ் இல்ல, தூதர்கள் இல்ல, நாம் உண்டாக்கப்பட்ட நாம், படைக்கப்பட்ட நாம், நாம் எப்படி இருக்கும்? மாமிசமும் ரத்தத்தால உடையவர்களா இருக்கும். நம்மை போல அவரும் மாமிசமும் ரத்தமும் உடையவராய் வராரு. அவரு எங்கிருந்து வராரு? உன்னதத்துல தான் அவர் வராரு. எப்படி என் பிள்ளைகள் மாமிசம் ரத்தத்தை இருக்குன்னா நானும் மாமிசம் ரத்தத்தோட கூட போறேன்னு சொல்லி அந்த மாமிசம் ரத்தத்தோட வர்றாரு. வந்து என்ன பண்றாரு பாருங்க. ஏதேன்ல நடந்தது, ஏதேன்ல நடந்தது, ஏதேன்ல சத்துனால் வஞ்சிக்கப்பட்டு கீழ்ப்படினால அவங்க என்ன வந்து கடந்து வந்தது? மரணம் கடந்தது. அப்போ என் பிள்ளைகள் மாமிசம் ரத்தத்துக்கு என் பிள்ளைகள் மரித்துடுவாங்க, மரிச்சிடுவாங்க. எப்படி மரிச்சிடுவாங்க? காலாகாலத்தை மரிச்சிடுவாங்க. ஜீவிக்கிறதுக்கே வழி இல்லை. அப்போ நமக்கு வந்து ஒரு சரீர பிரகாரம் மரணம் உண்டு. அதே சமயம் ஆவிக்கு மரணம் போச்சு, அவ்வளவு முடிஞ்சது. அதுதான் அதான் சொல்ல வரேன். இந்த மரணத்தை மாமிச மரணம் உண்டு, ஆவிக்கிற மரணம் உண்டு. ஆவிக்கிற மரணம் வந்துச்சுன்னா நம்ம எழுத முடியும், அவ்வளவு முடிஞ்சது கதை. அப்போ ஆவிக்கிற உயிர்த்தெழுதல் நமக்கு வரணும் அப்படின்னாக்கா கிறிஸ்து வரணும். கிறிஸ்து நமக்காய் மரிக்கணும். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசுனதை தமது மரணத்தினாலே என்ன பண்றாரு? அழிக்கும்படியாய். 16 16 16 16 வாசிங்க.
அவர் தேவதூதருக்கு உதவியாக கைகொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக.
நமக்கு வெளியே சுத்திட்டு இல்ல, நமக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, கிறிஸ்துவை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, முழுகி ஞாசம் எடுக்கிற பிள்ளைகளுக்கு, காத்து வரைக்கும் காத்துக்கிற பிள்ளைகளுக்கு, விசுவாச வாழ்க்கையை வாழ்கிற பிள்ளைகளுக்கு, வேதனையோட துக்கத்தோட வாழ்க்கையை கடத்துகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவர் தேவ தூதர்களுக்கு கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததி நமக்கு அவர் கை கொடுத்திருக்கார். ஹல்லேலூயா. கையில வந்து கர்த்தர் வைத்தார். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். காணப்படும் எல்லாம் எழுதின ஒரு பாடலை பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.
பலிபீடத்தில் என்னை
பரனே
சிலுவைக்கு முன்பதாக
படைக்கிறேனே இந்த வேளை,
அடியேனை சித்தம் போல ஆண்டு நடத்தி
திருசித்தம் தீடுமே.
உணர்ந்து பாடுங்க.
பலிபீடத்தில்
பலிபீடத்தில்
என்னை பரனே
இயேசு உனக்காக 2000 வருடங்களுக்கு முன்பு
படைக்கிறேன்,
உன்னுடைய பாவத்துக்காக, என்னுடைய பாவத்துக்காக அந்த கல்வாரியிலே முழு ரத்தத்தை சிந்தினதை நினைத்து
சித்தம் போல
ஆண்டு நடத்திடுமே. அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே.